நிறைய அலைச்சல், அலைக்கழிப்புகள், அப்படியே கொஞ்சம் மந்தமாகி மந்தமாகி ப்ராசஸ் போயிட்டு அப்பாடா பொண்ணை கொடுத்தா போதுண்டா சாமி, அப்பா மாப்பிள்ளை கிடைச்சா போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி அலைஞ்சு திரிஞ்சு கிடைக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மேன்மையும் ஏற்றமும் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏழாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக திருமணம் கைகூடி வரும், கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெருசாக சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஓவராலாகவே நீங்கள் கொடுத்த பணம் எங்கேயாவது லாக் ஆகிருக்குன்னா அது இந்த முதல் ரெண்டு வாரம் போய் கேளுங்க, வர்றதுக்கு வாய்ப்புண்டு, வாய்ப்பு இருக்குது. முழுமையாக வரனாலும் கொஞ்சம் வந்த வரைக்கும் வாங்கிடலாம். சரிங்களா? குறிப்பாக ரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம், நாலாம் இடம், இந்த மூணில் ஏதேனும் ஒரு தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக கேளுங்கள், கொடுத்த பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். கார்த்திகை மாதம் பொதுவாகவே நம்ம மாத பலன், வருட பலன் எது எடுத்தாலும் கோச்சாரத்துடைய பலம் ஐந்து சதமானம். அதனால் நம்ம இதை மனசில் வச்சுக்கிட்டு எது எந்த ஒரு பெரிய விஷயங்களையும் அகலக்கால வச்சிடக்கூடாது. நீங்கள் ஏதாவது முக்கிய விஷயங்கள் செய்ய போகிறீங்கன்னா உங்கள் சுய ஜாதக தசாபுக் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி சுய ஜாதக தசாபுக்திகளை ஒரு முறை பார்த்துக்கிறது மிக நல்லது. சரிங்களா? இப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? கார்த்திகை மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதே போல் சில இடங்கள்ல கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய மாதமும். முதல்ல நம்ம ஏற்றங்களை பார்த்துருவோம். சரிங்களா? இந்த மாதம் நான் என்ன நற்பலன்கள் சொன்னாலும் அது ஒரு ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். தசாபுக்தி நடக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், வேலை இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்ல முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் அமையும். ஆனால் அங்கே தான் ஒரு புள்ளி என்ன, நம்ம எதிர்பார்க்கின்ற அல்லது சிறப்பான அல்ல பிடித்தமான அப்படிலாம் அமையாது. நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, கிடைக்கிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த கிடைக்கிற ஒன்று தான் நீங்கள் எடுத்துக்கணும், இல்லைன்னா வேலை இல்லாமல் சும்மா இருக்கணும். அப்படி தான் இருக்குது நண்பர்களே. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கின்ற வேலையை எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் உங்கள் திறமையை காட்டி நீங்கள் வளர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு கிடைக்கும். அதனை அடுத்ததாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனங்களில் வேலை செய்வாங்க. நிறுவனங்கள் மூலமாக வெளிநாடு, நிறுவனங்கள் மூலமாக வெளிமாநிலம் அப்படின்னு வேலைக்கு முயற்சிப்பாங்க. அப்படி முயற்சிக்கிற அன்பர்களுக்கு இது குட் பீரியட். தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் வேலை செய்கின்ற இடங்களின் வழியாக வெளிநாடுகளுக்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற அற்புதமான காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் பனிரெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் நல்ல மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? எல்லா விதத்திலையும் நல்ல மேன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? ரைட், இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாருக்கெல்லாம் வெளிநாடுகளில் இருக்கீங்களோ வருமான ஓட்டம் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ஆனால் பரவாயில்லைங்கிற அளவு கணிசமாக இருக்கும். ஜாதக ரீதியாக ரெண்டு பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் நல்லாவே பரவாயில்லைங்கிற அளவுக்கு இருக்கும். அப்போ பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் இருக்கும், ஆனால் வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு கூடுதலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ரைட். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் அல்லது தொழில் சார்ந்த முதலீடுகளில் நல்ல ஒரு சிறப்பை தருகின்ற காலகட்டம். எப்போ? முதல் ரெண்டு வாரம். பின் ரெண்டு வாரம் பொருளாதார ரீதியாக நெருக்கடி பண்ணும். ஆனால் முதல் ரெண்டு வாரம் தொழில் சார்ந்து நீங்கள் செய்கின்ற முதலீடுகள் வருமான ரீதியாக நன்றாகவே அமையும். அந்த ரெண்டு வாரமும் போடுற முதலீடு, அதுவும் குறிப்பாக அந்த சிறு குறு சில்லறை வணிகம் செய்பவர்கள் வணிகம் செய்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு காய்கறி வியாபாரம், ஒரு பழ வியாபாரம், ஒரு உணவுப் பொருள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கவங்க, அந்த மாதிரியான தினம் தினம் போட்டு தினம் தினம் காலி பண்ணணும். பூ வியாபாரம், இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் முதல் ரெண்டு வாரம் ஓரளவுக்கு வருமான ஓட்டம் சிறப்பித்து காணப்படும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையும். ஆனால் பின் ரெண்டு வாரம் டல் அடிக்கும், அதில் பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? ஸோ ரெண்டு பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா ஓரளவுக்கு வருமான ஓட்டம் சிறப்பாக அமைஞ்சிரும். ரைட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏதேனும் ஒரு சொத்து வாங்குறது அல்லது வீடு வாங்குறது, அதற்காக சுப விரயங்களை செய்வதுங்கிற மாதிரியான சொத்து பத்து சேர்க்கை, இல்லை வண்டி வாகன சேர்க்கை, அல்லது ஏதேனும் ஒரு பொருட்சேர்க்கைன்னு கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க பொருட்சேர்க்கைகளை செய்கின்றது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மேன்மை மிகுந்ததான காலகட்டமாக காணப்படுகிறது. ஜாதக ரீதியாக நான்காம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடக்கின்றது, இல்லை பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த சொத்து சேர்க்கைகள் எல்லாம் அமையக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட வேண்டாம். ரைட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த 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 காலகட்டத்தை குறிப்பாக பொறுத்த மட்டிலும் பார்த்திங்கன்னா இந்த பழைய பொருள்கள் வீட்டில் இருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா பழைய நகை இல்லை பழைய கொலுசு பழைய கம்பல் அப்படி இருக்கும். அதை போட்டுட்டு கூட கொஞ்சம் காசை போட்டு புதுசாக மாற்றுறது. அந்த மாதிரி பழையதை போட்டுட்டு புதுசாக மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. எக்ஸ்சேஞ்ச் மேலா மாதிரி. சரிங்களா? ஒன்றை கொடுத்து கூடுதலாக காசை போட்டு புதிதாக இருக்கின்ற இன்னொன்றை பெறுவது.
ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்குது அவங்க இதெல்லாம் பண்ணலாம். சரிங்களா? அதே போல் நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்து பத்துக்கள் ஏதேனும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் விற்க முடியாத சொத்து பத்துக்களை எல்லாம் கூட விற்கிறதற்கான ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். மூன்றாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கைகூடி வரும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு வகையில் நன்மை. அதனை அடுத்ததாக திருமணம். இந்த திருமண அமைப்புகள் நல்ல முறையில் கைகூடி வரும். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைஞ்சிருக்கும். நிறைய அலைச்சல், அலைக்கழிப்புகள், அப்படியே கொஞ்சம் மந்தமாகி மந்தமாகி ப்ராசஸ் போயிட்டு அப்பாடா பொண்ணை கொடுத்தா போதுண்டா சாமி, அப்பா மாப்பிள்ளை கிடச்சா போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி அலைஞ்சு திரிஞ்சு கிடைக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மேன்மையும் ஏற்றமும் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏழாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக திருமணம் கைகூடி வரும், கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெருசாக சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஓவராலாகவே நீங்கள் கொடுத்த பணம் எங்கேயாவது லாக் ஆகிருக்குன்னா அது இந்த முதல் ரெண்டு வாரம் போய் கேளுங்க, வர்றதுக்கு வாய்ப்புண்டு, வாய்ப்பு இருக்குது. முழுமையாக வரனாலும் கொஞ்சம் வந்த வரைக்கும் வாங்கிடலாம். சரிங்களா? குறிப்பாக ரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம், நாலாம் இடம், இந்த மூணில் ஏதேனும் ஒரு தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக கேளுங்கள், கொடுத்த பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அது பார்த்துக்கிடுங்க. ரைட், இதெல்லாம் நன்மைங்க. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த இடம் தான் இருக்குது. முதல் விஷயம் பிடிவாதம் இருக்குது பாருங்க. அந்த பிடிவாதத்தினால இந்த மாதம் பல உறவுகளை பகைத்து கொள்வீர்கள். நிஜமா? ஆமாங்க, பகைத்து கொள்வீர்கள். அதனால் உறவுகளுக்கிடையில் கசப்புக்கள் ஏற்படுகின்றது மாதிரியான ஒரு மாதம் இது. உறவுகளுக்கிடையில் கசப்புக்கள் ஏற்படுவது மாதிரியான ஒரு மாதம் இது. ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் அந்த கசப்புக்கள் நீடிக்கும். அதில் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, இந்த காலகட்டம் தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அல்லது பொதுவாக உங்களுக்கே கொஞ்சம் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துகின்றது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக ஹெல்த் வைஸ் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உடல்நிலையில் தொந்தரவுகள் அதிகரிக்கும். இந்த மாதம் என்ன வருமானம் வந்தாலும் அதற்கு நிகராக செலவீனங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதம். செலவுகள் அதிகரிக்கும். அப்போ கூடுமானம் வரையிலும் தேவையானவற்றுக்கு மட்டும் செலவு செய்யணும், தேவையில்லாததெல்லாம் விட்டுட்டு வேலையை பார்க்கறது நல்லது. அதை மைண்டில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் செலவுகளை குறைப்பது அல்லது செலவுகளை தவிர்க்க முயற்சிப்பது மிக சிறப்பை தரும் அன்பர்களே. சரிங்களா? அது நல்ல ஒரு அமைப்பு. ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா வீண் செலவுகளை தவிர்க்கணும். எதுக்கு பண்ணுறோம்னே தெரியாமல் சும்மா செலவு பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த செலவுகளை தவிர்த்தோம்னாலே அது ஒரு சேமிப்பாக மாறும். ஆக இந்த விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் இனிய மாதமாக அமையும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.